வணக்கம் மாஸ்டர்ஸ். நேத்துடைய சப்ஜெக்ட் கண்டினியூஷனும் பார்க்கலாம். இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்மாவோட ஸ்ட்ராங் கனெக்ஷன் வர ஆரம்பிச்சிரும். That is இப்போதான் பௌதீகம் மனம் அப்படின்றது தாண்டி கொஞ்சம் ஆன்மாவோட கனெக்ஷன் வர ஆரம்பிச்சிரும், தொடர்பு வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேர்ட் லெவல். இந்த லெவல்ல எப்படி ஒரு ரப்பர் பேண்ட் அப்படி நம்ம இழுத்துட்டு விட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நமக்குள்ள அப் அண்ட் டவுன்ஸ் வரும். That is அந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்கும் நம்மளுடைய பாடியில. அதனால இங்க அப் அண்ட் டவுன்ஸ் ஜாஸ்தி. அடுத்த ஃபோர்த் லெவல் பார்ப்போம். இங்கே வந்து பிரெயின்ல ஜாஸ்தி மாற்றங்கள் இருக்கும். இந்த பிரெயின்ல எண்டு பிரெயின் செல் சிஸ்டம்ல எண்டு நர்வஸ் சிஸ்டம், இதுல எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அதிகமா வர ஆரம்பிச்சிரும். இங்கே பாத்தீங்கன்னா இங்கே கூட தலைவலி, பர்னிங் சென்சேஷன்ஸ் எண்டு காது சரியா கேட்காம இருக்கிறது ஒவ்வொரு டைம்ல அப்படி இருக்கும். உம் அண்டு கண் பார்வை ஒரு மப்புலா இருக்கிறது. இது செக் பண்ணா சேஞ்ச் இருக்காது, ஆனா பார்வை கிளாரிட்டி இருக்காது, இது இருக்கும். அண்டு இரண்டா தெரியறது, பார்க்கிற பொருள் இரண்டா இருக்கிறது. அண்டு ஹார்ட் பெயின்ஸ், இங்கே அநாகத்த சக்கரா ஹார்ட் ஹார்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஆக்டிவேஷன்ஸ் நடக்குது. அதனால அந்த பெயின்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரெடியா இருந்தா ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு சம்பந்தப்பட்ட ப்ளூ பிரிண்ட் வர ஆரம்பிச்சிடும். That is fourth கூட தாண்டி ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு போக போறோம். இங்கே நம்மளுக்கு போக போக ஹார்ட் பெயின் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத வரைக்கும் ஹார்ட் க்ளோஸ் ஆகி இருக்குது.
ஓப்பன் ஹார்ட்ல கிடையாது. அதனால அது ஓப்பன் ஆயிருக்குது. அது ஓப்பன் ஆகும்போது பெயின்ஸ் வருது. நெக்ஸ்ட் இந்த ஸ்டேட்ல நம்மளுக்கு டெலிபதி, தேர்ட் ஐ விஷன்ஸ் இதெல்லாம் ஆக்டிவேஷன்ஸ் ஆயிட்டு அந்த காட்சிகள் வரும். அண்டு இங்கே நம்ம பண்ண வேண்டியது எமோஷனல் பாடியை புரிஞ்சுக்கினே இருக்கணும். அதுல வர மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கேத்த மாதிரி அவற்றை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இங்கே இன்னும் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் அந்த சக்தி நம்மளுடைய பிரெயின்குள்ள வரதுனால அந்த இடத்துல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்குது. அந்த டயத்துல மறுபடியும் தலைவலி, நம்மளுடைய பார்வை சரியா இல்லாம இருக்கிறது, காது ஒவ்வொரு தடவை சரியா கேட்காம இருக்கிறது, அண்டு இந்த ரெண்டு பார்ட்ஸ் நடுவுல எலக்ட்ரிக் ஃபயரிங் நடக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. That is ஒரு கரண்ட் ஷாக் அடிச்சா எப்படி இருக்கும் அது போல இருக்கும். அண்டு குண்டலினி ஆக்டிவேஷன்ஸ் நம்மளுக்கு தெரிய வரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபிஃப்த் லெவல்ல என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய மென்டல் பாடி சோலுக்கு ஏத்த மாதிரி தன்னை தான் சேஞ்ச் பண்ணிட்டு அதோட இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட் வருது. That is கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ஆன்மா தொடர்பில் விருப்பப்பட்டு போயிட்டே இருப்போம். நமக்குள்ள கான்ஃபிளிக்ஸ் இருக்காது, that is struggles இருக்காது. அந்த பக்கம் அந்த பாதையில நம்ம திரும்பிட்டோம். இங்கே இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட கனவுகள் வரும். That is confusion இருக்காது, குழப்பங்கள் இருக்காது, கிளாரிட்டி இருக்கும், விழிப்புணர்வோட இருக்கும். That is நம்ம அங்கேயே இருக்கிறோம், நமக்கு நேரா நடக்குது என்ற மாதிரி நம்மளுக்கு ட்ரீம்ஸ் இருக்கும். இங்கே வந்து ஆஹ் நம்மளுக்கு சொசைட்டி, பெற்றோர்கள், ஆஹ் நண்பர்கள், அங்கே இருந்து வர பழக்கங்கள், அந்த பழக்கங்கள் சேஞ்ச் ஆயிடும். இங்கே அந்த பழசு போய் புதுசு வர ஆரம்பிச்சிரும். ஆஹ் அனைத்தும் நான் தான் அப்படின்றதிலிருந்து நாம தான் அனைத்தும். That is நான் என்றது குறைஞ்சு குறைஞ்சி வரும். இங்கே வந்து நியூ தாட் பேட்டர்ன்ஸ், அந்த பழைய பேட்டர்ன்ஸ் போயிரும். எது சொசைட்டில இருந்து ஃபேமிலியிலிருந்து எல்லோரிலிருந்து வந்தா அந்த தாட்ஸு குறைஞ்சிரும், பேட்டர்ன்ஸ் குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஹ் இங்கே ஒவ்வொரு விஷயத்தையும் சூக்ஷ்மமா புரிஞ்சுக்கினே நம்ம வந்து தீர்வு கொடுக்கிற ஒரு மென்டாலிட்டியிலிருந்து ஹார்ட் லெவல்ல நம்ம இருக்க ஆரம்பிச்சிடும். மைண்ட் எப்படி சொல்லிடும், ஆஹ் தீர்வு கொடுக்கும், இது ரைட்டு ராங்கு அப்படின்னு. ஆனா இந்த ஸ்டேஜ்ல ஹார்ட்டோட இருப்போம். That is humanity இப்படி சொல்றோம் இல்லையா, புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வேர்ட்ஸ் சொல்றேன். அப்படி இருக்கும். மக்கள் பற்றிய ஒரு ஓப்பன் மைண்ட், ஒரு சாஃப்ட் கார்னர், அப்படி இருக்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம வந்திருப்போம். அண்டு பழைய யோசனை முறை எது இருக்குதோ அது நம்மளிருந்து ரிலீஸ் ஆகி வெளியே போகும். அப்போ நான் யாரு, நான் எதற்காக இங்கே இருக்கிறேன் அப்படின்ற கேள்விகள் வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு ஃபிஃப்த் லெவல்ல இருக்கிற குவாலிட்டிஸ். சிக்ஸ்த்ல பாத்தீங்கன்னா கோஆபரேஷன். இது ரொம்ப ஒரு அருமையான குவாலிட்டி நம்மளுக்கு வருது. ஒருத்தருடைய இன்னொருத்தரு கோஆபரேஷனா கோஆர்டினேஷனா எல்லாரும் கலந்து வளர்ச்சி அடைகிற ஒரு ஸ்டேஜ். இங்கே போட்டி இருக்காது, அந்த இன்செக்யூரி இருக்காது, காம்படிஷன் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஹாப்பியா நம்ம கோஆபரேஷனா எல்லோரும் சேர்ந்து டெவலப் ஆயிட்டே போற ஒரு ஸ்டேஜ் வருது. அண்டு இங்கே ரிலேஷன்ஷிப்ஸ், தொழில வியாபாரங்களில் நிறைய மாற்றங்கள் வருது. இப்ப பார்த்தா எத்தனை விதமா தெரிஞ்சுக்கிறோமோ ப்ராப்ளம்ஸ் அத்தனையும் உலகத்துல இருக்குது. அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரிலேஷன்ஷிப்ஸ் அண்டு பிசினஸ் ஆர் தொழில் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். இங்கிலிருந்து நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சி சேஞ்ச் ஆகிறதால ஃப்ரெண்ட்ஸ், பழைய ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து புது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. That is நம்ம வைப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி புது ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிட்டு அப்கிரேட் ஆயிட்டே இருக்கும். That is நம்ம ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய தாட் பேட்டர்ன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சுத்தி மக்கள் இருப்பாங்க.
இங்கிலிருந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் அதிகமான சக்தி பெற்றுட்டே இருப்போம். That is Sakthi energy எடுக்கிற திறமை ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே இருக்கும். அண்டு இன்னர் பவர்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆயிடும். நம்ம ஃபர்ஸ்ட் டூ டேஸ் தெரிஞ்சுக்கின சப்ஜெக்ட்ஸ்ல எது வருதோ ஆக்டிவேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். இங்கே வந்து நான் பௌத்திக உடல் இல்லை, மல்டி டைமென்ஷனல் சோல் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் நமக்குள்ள வருது. அண்ட் அன்கண்டிஷனல் லவ், எதிர்பார்க்காத அன்பு நமக்குள்ள இருக்கும் இங்கே. அண்டு கருணையோட இருப்போம். மற்றவர்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்றது நமக்குள்ள உருவாகும், அதிகமாயிட்டே போயிடும். செய்யல என்ற ஒரு அந்த தன்மை, சேவா தன்மை ஜாஸ்தி ஆயிடுது. ஆஹ் செவன்த் லெவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிருதய சக்கரம் ஓபன் ஆகிறதுனால நம்மளுடைய எமோஷன்ஸ் விஷயத்துல நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் வச்சிருப்போம். பழைய தாட் பேட்டர்ன்ஸ், எமோஷன்ஸ் எது இருக்குதோ அவற்றை அனைத்தும் ரிலீஸ் பண்ணிட்டே இருப்போம். ஆஹ் தியானம் பண்ண பிறகு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து அழுகு வருது, விதவிதமான எமோஷன்ஸ் வெளியே வந்துட்டு இருக்குது அப்படின்னா அது தள்ளி விட்டுடுது. அவற்றை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், தொடாமே நம்ம மனதுக்கு தொடாமே வச்சுக்கணும். அவற்றை அனைத்தும் போயிட்டே இருக்கும், நிக்காது. ஆனா பொறுமையா இருக்கணும். ஆஹ் இன்னும் நமக்குள்ள அந்த எமோஷனல் சேஞ்ச் ஆகிற சமயம் அப்படின்னு சொல்லலாம் இந்த செவன்த் லெவல். அடுத்த ஒர்க்கு, that is அடுத்த லெவல் செவன்த்ல போகும் பொழுது ஒரு சின்ன குழந்தை போல தூய்மையா இருக்கிறது, தூய்மையா வாழ்றது, பசங்க போல வாழ ஆரம்பிச்சிருப்போம். அதனால இங்க வந்து இன்னும் சோலுக்கு கிட்ட ஆயிட்டே போறோம். ஆஹ் இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய உணர்வுகள், ஃபீலிங்ஸ், ரொம்ப சூக்ஷ்மமான விஷயங்கள் அனைத்தும் கூட புரிஞ்சுக்கினே போயிடுவோம். ஒவ்வொரு கணமும் அது உணர்ந்துட்டே இருப்போம். ஆஹ் நம்மளுக்கு ஓல்டு ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து குறைஞ்சு வரும். தேவையற்றது எது இருக்குதோ அனைத்தும் நம்ம வாழ்க்கையில இருந்து போய்கொண்டே இருக்கும்.
அண்டு நம்ம ஹார்ட்ல இருக்கிற பயங்கள், விதவிதமான பயங்கள் இருக்கும், அவற்றை அனைத்தும் கிளியர் ஆயிடும். ஆஹ் நம்மளுடைய ஆல் பாடிஸ் அலைன்ல வரும். That is இது வரைக்கும் அலைன்ல கிடையாது, பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது செவன் பாடிஸ். இப்போ அலைன்மெண்ட்டுக்கு வரும். எதை எப்படி இருக்கும், எதோட எப்போ எது கான்டாக்ட்ல இருக்கணும், கோஆபரேஷன்ல இருக்கணும், கோஆர்டினேஷன்ல இருக்கணும், அனைத்து பாடிஸ் பற்றிய விழிப்புணர்வோட இருப்போம், அலைன்ல இருப்போம். அடுத்த பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்ல செவன்த் லெவல்ல பீனியல் அண்ட் பிட்யூட்ரி கிளாண்ட்ஸ் இன்னும் ஓபன் ஆயிடுது, பெருசாயிட்டு இருக்குது. அதுல இருக்கிற அனைத்து சக்திகள் விழுத்து நம்மளுக்கு ஓல்டேஜ், மரணம், இத ரெண்டுமே கம்மி பண்ணிட்டே வரும். இவற்றை முழுசா ஆக்டிவேஷன்ல இல்லாததுனால நம்மளுக்கு ஓல்டேஜ் வருது, டெத்தும் வருது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்மளுக்கு ஆஹ் அழுத்தமா இருக்கும். இங்கே ஆக்ஞா சக்கரம் ஸ்டேஜ்ல அழுத்தமா இருக்கும், பேக் சைடும் அழுத்தமா இருக்கும். இங்கே தலைவலி விபரீதமா வரும், ஜாஸ்தி ஆயிட்டே வரும். இங்கே பீனியல் கிளாண்ட் இன்னும் ஓப்பன் ஆயிட்டு மல்டி டைமென்ஷனல் சோல் என்ற ஞானத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இந்த சமயத்துல தலைவலி ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற டியூயல்டி எல்லாமே வெளியே போயிட்டு இருக்குது, ரிலீஸ் ஆயிட்டு. அதை போகும் பொழுது வர வலிதான் இது, அந்த டியூயல்டி பெயின்ஸ். ஆஹ் இந்த சமயத்துல கூட சில நாள் ஹாப்பியா இருக்கிறோம் அப்படின்னு நினைப்போம், சில நாள் பயத்தோட இருப்போம். ஆனா ஆன்மாவுடன் தொடர்பு ஜாஸ்தி ஆயிட்டே வருது நம்மளுக்கு, ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா அசென்ஷன் ஆயிட்டே வரும். இந்த சமயத்துல பூமியுடைய கான்சியஸ் உடைய இணைந்து இருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தோணிட்டே இருக்கும். ஆஹ் அண்டு எது நம்ம அனுபவிச்சிருக்கோமோ அது அனைவருக்கும் அனுபவத்திற்கு கொண்டு வரணும். அவங்க கூட ஏமாறி இருக்கணும், ஏமாறி ஹாப்பியா இருக்கணும், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கும். இந்த சமயத்துல மாம்சம், that is அசைவம், குடி, சர்க்கரை, கெமிக்கல் ஃபுட்டு பாடிக்கு கொடுக்காம இருந்தா கரெக்டா இருக்கும். That is ஒத்துக்கொள்ளாது. எவ்வளோ எவ்வளோ ஆன்மாவுக்கு கிட்டத்துக்கு போறோமோ இவை அனைத்தும் அவாய்ட் பண்றது பெட்டர். That is ஈஸியா போக முடியும் அப்படின்னு இந்த பாயிண்ட்ல சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே வெஜிடேரியனிசம் வந்ததுனால ஈஸியா ஆயிடுச்சு. அதுக்கு சம்பந்தப்பட்ட qualities, lower qualities, that is குடிக்கிறது, இது ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் எயித்து லெவலுக்கு போகும் பொழுது எல்லாருக்குள்ள மாஸ்டரி, that is அனைத்து உடல்களின் மேல அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டு வரும், கண்ட்ரோல் வரும். அவங்க நினைக்கிற போல அந்த பாடிஸ் இருக்குமே தவிர பாடிஸ்க்கு ஏத்த மாதிரி இவங்க இருக்க மாட்டாங்க. இவங்க கேட்டவாறு பாடிஸ் இருக்கும், ஆஹ் ஆஹ் ஆளாயி இருக்கும், இவங்களுக்கு ஆளாயி இருக்கும். பாடிஸ்க்கு ஆளாயி நம்ம இருக்க மாட்டோம். நல்லா பூமிக்கு இன்னும் நல்லபடியா சேவை செய்யணும் சேவை செய்யணும் என்று என்றது நம்மளுக்கு ஜாஸ்தி ஆயிடும். சம்பாதிக்கணும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு வரும். அந்த ஆஹ் ஆர்வம் இருக்காது, ஓடி ஓடி சம்பாதிச்சணும் அப்படின்ற இது இருக்காது. இப்போ நெக்ஸ்ட் லெவல் பார்க்கலாம். இங்கே கூட பிட்யூட்ரி பீனியல் கிளான்ஸ் உடைய பெருசாகிறது, ஓப்பன் ஆகிறது, பெயின்ஸ் தலைவலி இருக்கிறது இங்கேயும் இருக்குது. அண்ட் இங்கே eight nine ten that is நம்மளுக்கு ஏழு சக்ராஸ் தெரியும். That is seventh சஹசிரார நிலையம்னு சொல்றோம். இன்னும் மேல் that is எட்டு ஒன்பது பத்து சக்கரங்கள் கூட ஆக்டிவேட் ஆயிடும் அப்படின்னு அடுத்த அப்கிரேடு சப்ஜெக்ட் இங்கே சொல்றாங்க. இங்கே நமக்குள்ள வர மாற்றங்களை சொல்றதுக்கு நம்ம வார்த்தைகளை தேட வேண்டியது வரும், சொல்லிக்க முடியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட் இருக்கும், ஷேர் கூட பண்ணிக்க முடியாது. அடுத்த ஸ்டேஜ்ல இன்னும் குழப்பம் ஜாஸ்தி ஆயிடும்.
இங்கே டீகோடிங் பண்ண வேண்டியது இருக்கும், ஆனா கொஞ்சம் டஃப்பா இருக்கும். பட் நிதானமா நம்மளுக்கு அந்த ஞானம் கிடைக்கும், தியானம் பண்ண பண்ண கிடைக்கும். இங்கே தேவையானது நம்மளுக்கு ஒரு பியூர் எயிர், காத்து வேணும், நிறைய காத்து வேணும். ஆகாரம் that is உணவு சாப்பிடணும், அதிகமா பிராணசக்தி that is உயிர் சக்தி, இது மூணுமே தேவைப்படுது. தியானம் இந்த ஸ்டேட்ல ஒரு மிக அற்புதமா உபயோகமாயிடும். அண்ட் தேர்ட் ஐ ஜாஸ்தி ஆயிடுது. பிட்யூட்ரி கிளாண்டு ஜாஸ்தி ஆகிறதுனால, பெருசு ஆகிறதுனால பின்பக்கம் நம்மளுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது. இந்த ஸ்டேட்ல ஆன்மாவுடைய வழிகாட்டுதல், ஆன்மாவுடைய டெசிஷன்ஸ் நம்ம வந்து இன்ட்யூஷன் ரூபமா எடுக்க ஆரம்பிச்சிருவோம். That is நம்மளுக்கு இன்ட்யூஷன்ஸ் ஈஸி ஆயிடும் இந்த ஸ்டேட்ல.